மிக பெரிய நம்முடைய சமூகம் இன்றைக்கு நிகழ்வுகளை நான் பார்க்கிற நேரம் எங்கள் சமூகம் குருவானுடைய ஒரு எச்சரிக்கை சர்வ சாதாரணமாக மறுத்து கொண்டிருக்கிறது என்ன எச்சரிக்கை அல்லாஹ் குருவானில் சொல்றான் தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான் அல்யூ ராடைய நல்லடியார்களே அவர்கள் தொழுகையில் பொடுப்போக்காக இருப்பார்கள் சாவூன் என்று சொன்னால் நேரத்தை கவனிக்காமல் இருப்பார்கள் எப்படி இருப்பார்களா தொழக்கூடிய நேரம் வரும் அதை மறந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள் அதுக்கு தான் பொடு என்ற வார்த்தை தர்ஜுமாக்கள் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கிறது அவர்கள் கவனக்குறைவாக இருப்பார்கள் நேரத்தை மறந்தவர்களாக மறந்தவர்களாக இருப்பார்கள் ஃபவைலுல் முஸ்லின் அந்த தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஏன் நான் இதை எடுத்துக் கொள்கிறேன் என்றால் வெளி உலகத்தில் உள்ளவர்கள் மார்க்கம் இல்லாமல் இருப்பார்கள் அந்த எச்சரிக்கை பத்தி இந்த நிகழ்வுகளைப் பத்தி பேசுவதை விட சபையில் உள்ளவர்கள் தொழுகையாளிகள் நமக்கு என்ன குருவான் எச்சரிக்கிறது நானும் நீங்களும் பார்க்கணும் இன்றைய நிகழ்வோடு நான் ஒப்பிட்டு பேசினால் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்ல உமன் சலாத்தியும் சா அவர்கள் தொழுகை மறந்தவர்களாக இருப்பார்கள் தொழுகைக்குள்ளதான் அந்த மறதி வரும் தொழுகைக்குள்ள அவர்கள் தொழுவதை மறந்து விடுவார்கள் இப்பொழுது நான் அல்லா என்று தக்பீரை நாங்கள் கைகளை கட்டுவோமே நெஜமா எங்களுடைய அல்லா என்று சொன்னதா எங்களுடைய கல்புகள் அல்லாஹ் என்று சொன்னதா அல்லாஹு மிகப்பெரியவன் அத்தனையும் மிகச்சிறியது என்று இந்த அசான் நேரம் சொல்லப்பட்டதே எங்களுடைய எல்லாம் அல்லாஹு பெரியவன் என்று ஏற்றுக்கொண்டதா இல்லை அந்த நேரத்துக்கு மட்டும் அல்லாஹ் பெரியவர் இல்லன்னா அரசியல்வாதி தான் பெரியவர் இல்லன்னா அவர்தான் பெரியவர் இல்லன்னா இவரை விட பெரியவர் இருக்கிறாரா இப்படி எங்களுடைய மனசு சொல்லிச்சா அல்லாவுடைய நல்லடியார்களே எத்தனையோ மனிதர்கள் தொழுகிறோம் தொழுகையில் பொடுப்போக்கு என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா என்ன ஓதுவோம் என்று எங்களுக்கே புரியாது சூரத்துல் பாத்தியாவை ஓத முன்னாடி எத்தனை சகோதரர்கள் சூரத்துல் ஃபாத்தியாவை விளங்கி ஓதுறீர்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே என்ன அறுத்தம் என்ன விளக்கம் எத்தனை சூறாக்களை நீங்கள் ஓதி இருப்பீர்கள் கல்புகளுக்கு அந்த சூறா வந்து பாடம் நடத்தினால் கண்ணீர் மல்க நாங்கள் தொழுதியிருப்போம் அந்த தொழுகையில் ஒரு ராகத்தை கண்டிருப்போம் என்ன செலாத்தத்தன்னா அனில் ஃபஹ்ஷா இவள் முன்கரும் இந்த தொழுகை கெட்ட மானக்கேடான விஷயத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே யார்களே அல்லாஹ் தக்பீர் கெட்டி பிறகு

இந்த வில்பத்து காடில் எத்தனாயிரம் மிருகம் இருக்கிறது இது எல்லாத்துக்கும் யாருக்கும் உணவு போட இயலாது ஒரு யானை ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட முப்பது கிலோ சாப்பிடும் முப்பது கிலோ யானை வளர்க்குற மாதிரி என்று சொல்லுவாங்களா இந்த காட்டுக்குள்ளே எத்தனை யானைகள் இருக்குது எத்தனை சிறுத்தைகள் இருக்குது நான் கேட்குறேன் யாழை காட்டுக்கு போகிற நேரம் இப்போ இந்த வில்பத்தையும் பூட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் யாழையே பூட்டிடுவாங்க எதுக்கு பூட்டுறாங்க தெரியுமா தண்ணி பற்றாக்குறையா போகிற வழிகளை பொன் செஞ்சு வச்சுக்கிறாங்க தண்ணி ஊற்றுறது அட பாவிகளா இன்றைக்கி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி யாராவது பட்டை போட்டு தண்ணி கொடுத்தானா இந்த மிருகங்கள் சாகல இன்றைக்கு மிருகங்கள் சாகல ஏண்டா ஓடுற ஆறு ஓடிக்கொண்டு தான் இருக்கும் ஓடுற வில்லு இருந்துட்டு தான் இருக்கும் இவங்க வந்து மிருகங்களை நடக்க விடாமல் இருந்த இடத்துல தண்ணி குடிக்கணுமா அதுக்கு இவங்க தண்ணி கொடுக்குறாங்களா அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் ரெஸ் ஆக்கின்றி இந்த பக்கத்து காட்டில் அல்லாஹ் காட்டு இல்லையா எத்தனை மிருகம் எத்தனை யானைக்கு சாப்பாடு யானைகள் சாப்பாடு வந்திருக்குதா எத்தனை ஆண்டுகளாக உங்க வீட்டில் ஒரு யானையை கட்டி வச்சு முப்பது கிலோ மணி கொடுக்கலாமா இங்க இருந்து நடந்த யானை அன்றாபுரம் வரைக்கும் நடக்குது சாப்பாடு தேடி எத்தனை விலங்குகள் எத்தனை மிருகங்கள் அதுக்குள்ள எவ்வளவு ஆண்டுகளுக்கு சாப்பாடு

என்னுடைய அடியான் என்னை புகழுகிறான் என்று அல்லாஹு சிரிப்பானாம் தொழுகிற நேரம் என்றைக்காவது ஒரு நாள் அல்லாஹு சந்தோஷப்படுறான் அல்லாஹு சிரிக்கிறான் அல்ஹம்து ஓதிட்டோம் என்று சந்தோஷப்பட்டு அல்ஹம்து சொன்னவர்கள் எத்தனை பேர் சகோதரர்களே ரஹமான் என்றாலும் ரஹீம் என்றாலும் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் அர்த்தம் தெரியுமா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லாத்துக்கும் அன்பு காட்டுவான் அளவற்ற அருளாளன் நிகரே இல்லாத பேரன்பு மிக்க என்று மொழிபெயர்த்திருப்பாங்க அர்த்தம் தெரியுதா ஒரு காஃபிருக்கும் அல்லாஹ் தண்ணியை கொடுப்பான் யாருக்கும் கொடுப்பான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பான் அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அன்டா அர்த்தம் தெரியுமா ரஹீம் அண்டா பிரத்யேகமாக யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு பிரத்யேகமான அன்பை கொடுப்பான் வீட்டு வாசல்ல ஒரு பிச்சைக்காரர் வந்தா நீங்க சல்லி கொடுப்பீங்க அது இறக்கும் அவங்களுக்கு கொடுக்கணும் ஆனால் உங்க புள்ளியை முத்து முட்டி கொஞ்சம் இங்கே பிச்சைக்காரரோட வச்ச இறக்கம் வேற உங்கள் குழந்தையோட வச்ச இறக்கம் வேற இது பாசம் இது அரவணைப்பு அல்லாஹ் ரப்புல்ல ஆலமீன் எப்படி சொல்ல சொல்கிறான்னு தெரியுமா அர் ரஹமான அவன் ரஹமான் அவன் ரஹீம் ரெண்டுக்கும் மூலம் அன்பு அன்புதான் ஆனால் ரெண்டுக்கு ரெண்டு டிரான்ஸ்லேஷன் போட்டிருக்கிறாங்க ஏன் அவன் எல்லாத்துக்கும் ரஹமான் ரெண்டு மாதிரியாக மொழிபெயர்ப்பாங்க ஒன்று இந்த துனியாவில் அவன் ரஹமான் மறுமையில் அவன் ரஹீம் ரஹீம் என்ற என்ன எல்லாத்துக்கும் இறக்கம் காட்ட மாட்டான் கேந்தெடுத்து நீ வாமா உனக்கு இறக்கம் காட்டுறேன் நீ வா ஆனால் துணியாலே எல்லாருக்கும் கொடுப்பான் இன்னொன்று என்னென்றா மூமீன்களுக்கு அவன் ரஹீம் எல்லாத்துக்கும் அவன் ரஹமான் மிருகங்களில் இருந்து எல்லாத்துக்கும் உணவு கொடுப்பான் மூமீன்கள் கரம் ஏந்துவார்களே அவர்களுக்கு அவன் ரஹீம் ரஹீம் என்றால் பிரத்யேகமான அன்பு யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு அன்பு தக்பீரை கெட்டிக்கொண்டு ரஹீமை பற்றி சிந்தித்தீர்களா ஒரு நாளில் உங்கள் கண் கலங்கியதா ரஹ்மானை எவ்வளவு கேட்டோம் எனக்கு ரஹீமாக நீ இருந்தியா அல்லா இதை ஒரு அடியான் சொல்லுகிற நேரம் அல்லாஹு சொல்லுவானாம் என் அடியான் என்னை போற்ற வேண்டிய விதத்தில் போட்டிருக்கிறான் என்று சொல்லுவானாம் நீங்கள் பாத்தியா ஓதுற நேரம் உங்கள் ரஹமான் பேசுகிறான் இதுதான் தொழுகை இல்லாம உள்ள சிந்தனை தொழுபவருக்கு கேடுதான் என்றால் அல்லாவுடைய நல்லடியார்களை தொழ வராதவர்களுக்கு அல்ல தொழுது முடிந்து போறவனுக்குத்தான் அந்த கேடை அல்லா சொல்கிறான் அல்ல என்னை பாதுகாக்க வேண்டும் மாலிக்கு யவுமிதீன் ஓதினது என்ன என்று சில வேலை எனக்கு தெரியல உங்கள்

அந்த நேரத்தில் யாருக்கும் தீர்ப்பு கொடுக்க முடியாத நாளில் அவன் தான் அதிபதி உன்னிடமே உதவி நீ உதவி தராவிட்டால் யாரும் எங்களுக்கு உதவி தர மாட்டார்கள் உதவி செய்ய யாரும் இல்லை அடிமைத்தனத்தை நேரான பாதையை காட்டி விடியா பன்னிந்து கெஞ்சி கேளுங்கள் நேரான பாதையில் போகிற நேரம் செய்தான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இறைவா உன் அடியார்கள் எல்லாம் சிராத்துல் முஸ்தகிமில் போவார்கள் நான் வந்து நடுவிலே உட்காந்து கொள்வேன் சிராத்துல் முஸ்தகிம் நடுவிலே உட்காந்து கொள்வேன் அவர்களை வழி கெடுத்துக் கொண்டே இருப்பேன் பேசுற என்னை அவன் வழி கெடுக்க பார்ப்பான் கேட்கிற உங்களை வழி பார்ப்பான் எங்கே இருந்து கொண்டு எங்கேயோ ஒரு துளை வழி இல்லை அல்லாவுடைய நல்லடியார்களே திருமறை குருவான் சொல்லுகிறது அவனுடைய அல்லாவிடம் என்ன சொன்னாலும் சிராத்தல் முஸ்தக்கிமுலை நான் உட்கார்ந்து கொள்வேன் அப்படியே வந்து உட்கார்ந்து கொள்வேன் போகிற வழியில் சிராத்தில் முஸ்தகி இருந்து வழி கெடுப்பான் நல்லது சிந்திப்பாரு திடீர் என்று ஒரு கெட்ட எண்ணம் வந்துவிடும் கெட்ட விஷயம் வந்துவிடும் ஒரு பெண்ணோட தனித்து விடுவார் அத்தனை விஷயங்களும் போய்விடும் அல்லாவுடைய நல்ல அதிபயங்கரமான நிலைமைகள் வந்துவிடும் என்ன எச்சரிக்கிறான் தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் வெளிப்படையான வெளிப்படையான கெட்ட விஷயங்களும் உள்ரங்கமான கெட்ட விஷயங்கள் இருந்தும் பாதுகாப்பு தேடன்

عليهم غير المغضوب عليهم ولا الضالين முள்ளத்தில் இருந்து எடுத்து கேளுங்க யா அல்லாஹ் நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அந்த பாதையை காட்டி விடு யாரிடம் நீ கோபம் காட்டினாயோ யாரை வெறுத்தாயோ அந்த பாதையை விட்டும் எங்களை தடுத்து விடு யா அல்லாஹ் அதிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் இப்படி உள்ளபூர்வமாக எத்தனை தொழுகைகளை கேட்டீங்க இத்தனை வருஷமா ஓதுறீங்களே தொழுகிறீங்களே எத்தனை குருவாணாயத்துகளை பாடமாக்கின நீங்கள் நிப்பாட்டி நிப்பாட்டி புரிஞ்சு என்ன சொல்ல வாராண்டு விளங்கி ஓதுனீங்களா தன்னை மறந்து தொழுவார்கள் அதுதான் சா ஓன் மறந்துடாதீங்க தொழுகை ஆளிக்கு அல்லா கொடுக்குற எச்சரிக்கை தொழுகையில் இருப்பார்கள் மறந்துடுவார்கள் பொடுப்போக்கு வந்துவிடும் எல்லாம் அப்படியே ஒரே இன்றைக்கு போய் குர்வான எத்தை எடுங்கள் எத்தனையோ சூராக்கள் இருக்குது நீங்கள் பத்து சூறா ஓதுறீங்களா பத்து சூறாடு அர்த்தத்தை விளங்கி ஓதுங்க அல்லாட்டை கெஞ்சு கேளுங்கள் குருவானில் எடுங்கள் வல் லொஹா அர்த்தத்தை புரிஞ்சிங்களா வல் லொஹா லுஹாவின் மீது சத்தியமாக வல்லெய் லெய் இஜா செஜா மறையக்கூடிய ஒழியக்கூடிய இரவின் மீது சத்தியமாக அல்லா கவுன்சிலிங் பண்ணுறான் நபிக்கு நீங்கள் போக்கு உங்களுக்கு கண் கலங்கும் புரிஞ்சு ஓதுங்க அல்லா எப்படி பேசுகிறான்னு பாருங்கள் தலைப்பாடத்தோடு வந்து தக்பீரை கெட்டுவீங்க வெளியே போகிற நேரம் பாரம் குறைந்திருக்கணும் அதுதான் தொழுகை ஓதுன அத்தை சலாம் முடிச்சு என்ன ஓதின அத்தையா தோதுன்னு தெரியும் வஜ்ஜக தோஜா தெரியாது எத்தனை பேருக்கு வஜ்ஜகத்தே பாதிதான் ஓதுரும் வஜ்ஜகத்தே பாதிதான்

அல்லாஹு என்னுடைய பாவத்தையும் எனக்கு மத்தியில் ஒரு தூரத்தை கமா மேற்குக்கு எவ்வளவு தூரம் இருக்கிறதோ இறைவானா ஒரு பாவியா அல்லாஹ் என் கரத்தால் நிறைய பாவம் நடந்திருக்கிறது கெஞ்சி கேட்கிறேன் யா அல்லாஹ் தொழுகையில் இருந்துட்டு கேட்கிறோம் யா அல்லாஹ் என்னையும் என் பாவத்தையும் தூரமாக்கிரு கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக்கி யா அல்லாஹ்

அவன் செய்த பாவங்களுக்கெல்லாம் முதலில் மன்னிப்பு கேட்டல்லாவிடன் கேட்கிறான் நான் பாவி இல்லை என்று சொல்ல மாட்டேன் இறைவா நான் பாவிதான் எச்சரித்தார்கள் ஒரு மனிதன் மிக மோசமான நிலைமைக்கு எப்பொழுது போவான் தெரியுமா அவனுடைய கல்பு சொல்லுமாம் இன்றைக்கு நான் என்ன பாவம் செய்தேன் இன்றைக்கு நான் ஏன் தௌபா செய்யணும் இதுதான் மனிதர்களில் மோசமான நிலைமை என்றார்கள் சொல்லலா ஹோலை செல்ல முன் அப்படி வரவே கூடாது தெரியாமல் நடந்திருக்கும் இறைவா எத்தனை வார்த்தைகள் பாவத்தில் இருக்கிறோம் எத்தனை இடங்களில் பாவம் செய்கிறோம் தன்னை பாவி பாவம் செய்தோம் இறைவா மன்னிப்பு தேடுகிறோம் என்ற உணர்வு வருகிறது அல்லாஹ் அதை விரும்பான் இப்படி தொழுகை ஆரம்பித்தீர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இப்பொழுது பாருங்கள் ரசூலுல்லாஹ் எதை எப்படி ஓதினார்கள் கல்ப எப்படி தரக்கப்பட்டது இதா சஜா மா வதக்க ரப்புக வா மா கலா அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான் நபியே மா வதக்க ரப்புக உமது இறைவன் உம்மை வெறுக்கவில்லை வரட்டவில்லை ஒதுக்கவில்லை நபியே உமா கலா உன்னை கோவிக்கவும் இல்லை நபி பெருமானார் கவலையோடு இருக்கிறார் அல்லாஹ்வுடைய வகையில் லேட் ஆகுது அல்லாஹ் என்னை கோவிச்சிட்டானா நான் பிழை செய்து விட்டேனா நான் தப்பு செய்து விட்டேனா ஏதாவது என் கையால் பிழை நடந்து விட்டதா அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொல்றான் குறுவாலம்மா வதே கரப்பு உமது இறைவன் உம்மை கைவிடவில்லை டா கைவிடவில்லை உமா கலா நபியம் உங்களை வெறுக்கவும் இல்லை நபியே ரசூலுல்லாவுக்கு எப்படி இருக்கும் இந்த வகை ரசுல்லாவல்லா ஆறுதல் படுத்துறான் வெறுத்துட்டோம் வெறுத்துட்டானா பயமா இருக்குதே அல்லாஹ என்னோட பேச மாட்டானா துடிக்கிற ஒரு மனிதருக்கு அல்லாஹ இறக்குறான் உணர்ந்து பார்த்து வல்ல ஹா ஓதினீர்களா அல்லாஹுடைய நல்லடி யார்களே மாவத்தா கிறப்பு அல்லா அன்பு அரவணைக்கிறார் மினல் ஊலா தொழுகிற எனக்கும் உங்களுக்கும் ஆயிரம் பிரச்சினைக்கு இந்த ஒரு வரி இந்த ஒரு வரி எல்லாத்துக்கும் தீர்வு தரும் மினல் ஊலா அந்த ஆஹிரா இந்த துனியாவை விட நபியே உங்களுக்கு சிறந்தது துனியாவில் கஷ்டமா துனியாவில் துனியாவில் திட்டுறார்களா உங்களை போட்டு இருக்கிறார்களா ரசூலுல்லாவுக்கு பெரிய பிரச்சனை சொல்றான் இது துனியா உங்களுக்கு வாழ வந்த இடம் இல்லை இந்த துனியாவை விட இந்த ஊழாவை விட இந்த ஆரம்பத்தை விட ஆகிறா உங்களுக்கு சிறந்தது ரசூல்லாவுக்கு தெரியாதா இது தெரியாமலா இஸ்லாத்தில் இருக்கிறார்கள் தெரியாமலா தூதரா இருக்கிறார்கள் தெரிந்தவர்கள் திரும்பி திரும்பி சொல்லணும் பேசுற எனக்கு மறந்துடும் ஓதுற நேரம் அல்லாஹ் அக்பர் துனியாவில் கேவலப்படுகிற நேரம் வேண்டாம் துனியா இல்ல வாழ்க்கை ஆகிறா துனியாவில் நெருக்கடி வருகிற நேரம் துனியா இல்ல வாழ்க்கை ஆகிறா உடம்பில் ஒரு நோய் வருகிற நேரம் துனியாவில் வாழ்க்கை ஆகிறா நபிக்கு அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான் இந்த தொழுகை தான் அல்லாஹ் தொழுகை என்று சொல்லுகிறான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அவருடைய வார்த்தைகள் மாறு அவருடைய பண்பாடுகள் மாறும் அல்லாஹ் எச்சரித்தது அதுதான் தொழுகிற என்று ஆயிரம் பேர் தொழுகிறார்கள் தொழுகை இல்லாதவனுக்கு வேற தண்டனை ஓமன் திக்கிரி ஃபைனல உமாயிஷத்தம் கா என்னுடைய ஜிக்கிரை புறாக புறக்கணித்தவர்களுக்கு நிறைய தண்டனைகள் இருக்கு இந்த உலகத்திலே கட்டுமையான ஒரு வாழ்க்கையை கொடுப்பேன் கட்டுமையாக இருக்கி விடுவேன் உன் அஸ்வரவும் கேமத்தியாமா அவர்கள் மறுமையை நாளில் குருடர்களாக எழுப்புவேன் அது அவர்களுக்கு வேற நீ தொல்லல்லையா உனக்கு வேற உன்னை பிடித்து கெட்டி விளங்கிட வைத்து நிறைய தண்டனைகள் தருவேன் ஆனால் இந்த உலகத்தில் தொழக்கூடியவர்களுக்கெல்லாம் சொல்றான் வயல் நாசம் உண்டாகட்டும் என்றான் முசல்லீன் அவர்களுக்கு சொன்னது முசல்லீன் முசல்லீன் என்றால் தொழுபவர்கள் எங்க பார்வையில் தொழுபவர்கள் தான் அவர்களுக்கு அல்ல சாபம் எச்சரிக்கை வயல் நாசமாகட்டும் என்றான் ஏன் தொழுபவருக்கு தக்பீர் கட்டினீங்க அல்லதீ நகும் யுரா பிற மனிதர்கள் பார்ப்பதுக்கு தொழுகிறார்கள் சரி அதுலேருந்து எங்கள் ஜமாத்துகள் கொஞ்சம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்க நாலு பேருக்கு பார்க்குறதுக்கு தொழுகிறார்கள் கம்மி அல்லதி நகும் சலாத்தியும் சா ஊன் அவர்கள் தொழுகையில் மறந்த நிலைமையில் இருப்பார்கள் நாங்கள் தொழுகிறோமாண்டு மறந்து இருப்பார்கள் அதான் அர்த்தம் தொழுத விஷயம் அவர்கள் மறக்கடிக்கப்பட்டிருக்கும் சலாம் கொடுக்க போக்கில் நாலு ரக்காத்து முடிஞ்சு

நீங்கள் அன்றைக்கு முழு அதுக்கு மேல ஒரு பிரச்சனை இல்லை நீங்கள் அதை பொருந்து கொள்வீர்கள் நபியே மறுமையில் தருவான் இந்த உலகத்தில் சொல்றான் நபியை உங்களுக்கு உலகத்தில் தரல அது மறுமையில் நான் தருவேன் அந்த நேரத்தில் உங்களுக்கு இன்னொன்று தேவையென்று வராது சாட்டிஸ்ஃபைடுண்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடு ஒல்ல சோஃபா எதுக்கு ஆறுதல் உங்களுக்கு சில தேவையோடு வந்து தக்பீர் கட்டுவீங்க ஒல்ல சோஃபையோ தீ கரப்பு கஃபத்தர்லா சொல்லுகிற நேரம் அது உங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கணும் யா அல்ல நான் வேண்டியவனாக எனக்கு தேவைப்பட்டவனா வந்து நின்றேன் எனக்கு தேவை எனக்கு கஷ்டம் என் குடும்பத்தில் பிரச்சனை நபியே இந்த துனியாவை பற்றி கவலைப்படாதீங்க மறுமையில் நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கிறேன் தருவன் என்ன கிப்ட் சொல்லல அப்போ நீங்கள் முழு திருப்தி பெற்றவீர்கள் நபியே இந்த துனியாவில் திருப்தி அடைய இயலாது அதான் அர்த்தம் தான் இப்ப பாருங்க எப்படி பேசுறான் உங்களை நான் ஒரு அநாதையாக கண்டு அரவணைக்கவில்லையா நபியே கோமில்லை என்று சொல்றதுக்கல்லா சொல்ற வார்த்தை நபியை என்ன நபியே உங்களை ஒரு அனாதையாக கண்டு நான் அரவணைக்கிறது நபியை நான் உங்களை கெட்டி அரவணைக்கலையா உங்களை என் பக்கம் இழுக்கவில்லையா நபியே அது உங்களுக்கு போதாதா அல்ல இந்த துனியால கொடுத்ததெல்லாம் கேட்கிறான் நபியே வழி தெரியாமல் போய்கொண்டிருந்த உங்களுக்கு நேரான பாதையை காட்டினேனே அது பத்தாதா அது இல்லையா சிறந்தது அல்ல கேட்கிறான் ஜதக்க ஆயிலன் தேவையுள்ளவராக உங்களை கண்டே நபியே தேவையில்லாதவராக உங்களை மாத்தினேனே நபியே அல்லா சொல்லி காற்ற செஞ்ச ஒவ்வொன்றாக நபிக்கு சொல்லி காட்டுறான் கவலைப்பட்ட ஒருவர் நினைச்சு பார்க்கணும் அப்படி இறைவன் எனக்கு எந்த இடத்துல எப்படி உதவினான் இந்த இடத்துல எப்படி உதவினான் இந்த இடத்துல எப்படி உதவி இது தொழுக இதுக்கு பேர் தொழுக அல்லாவுடைய நல்லடியார்களே ஓ ஜெஜக்கு ஆயிலன் ஃப அகுனா இது உலகத்தில் எல்லாருக்கும் கிடைக்காது ஆயிலன்டா தேவை இருக்குது அகுனாடா தேவை இல்லை அஹினா பணக்காரருக்கு அரபி வாசகம் அஹினா தேவைகள் இல்லை என்று யூஸ் பண்ணுவாங்க அகுனா பணக்காரர்கள் உண்மையான அரபு பதத்தில் அர்த்தம் என்னண்டா தேவையற்றவன் இன்னாக அணில் ஆழமீன் அல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு தேவையற்றவன் என்று சொல்லுவான் நபிசல்லாலுக்கு என்ன தேவை தெரியுமா ஆயில்ண்டா என்ன எனக்கும் நீங்கள் நாங்கள்லாம் ஆயில் தான் என்ன தேவை எவ்வளோ பேசினாலும் நாளைக்கு சம்பாத்தியம் தேவை நிறைய சம்பாதிக்கணுன்ற ஆசை இருக்குது நிறைய வாகனங்கள் அது எல்லாம் வந்துட்டே இருக்கும் மனிதனை அதுலேருந்து காக்க இயலாது ஒரு ஹை பொசிஷன் என்ன தெரியுமா எல்லாம் கண்ணு முன்னாடி வர்ற நேரமும் தேவையில்லை இது துணியாக நான் போகிறேன் அங்கே பார்ப்போம் மறுமையில் பார்ப்போம் இது பேசுகிற எனக்கோ கேட்குற உங்களுக்கோ சிம்பிளாக புறக்கணி வந்து கொட்டுற நேரம் தொடாமல் இருக்க இயலாது தொட்டு டேஸ்ட் பார்க்கணும் எங்களுக்கு மட்டும் இல்லை சஹாபாக்கள் ரசூலுல்லா சுபோக தொழுதார்கள் சஹாபாக்களுக்குள் சில சிலப்பு ரசூலுல்லா பார்த்து சிரித்தார்கள் என்னென்னா நீமத்து அதாவது இன்னொரு நாட்டில் இருந்து சரக்கு எல்லாம் வந்து சேருது பொருட்கள் வந்து சேருது சஹாபாக்கள் பார்க்கிறார்கள் பள்ளிவாசலுக்குள் இதுக்கு மேலே இருக்கா அங்க போய் எடுக்கணும் விஷயத்தை பார்க்கணும் வந்த சொத்தை இது உலகத்துடைய தன்மை தன்மை ரசூலுல்லாவுக்கு தேவை கொற்ற நேரமும் தேவை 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 அத்தனையும் கொடுத்தார்கள் கடைசி நேரம் இறைவனை சந்திப்பதற்கு கொடுத்து விட்டு ரெடியானார்கள் சேர்க்கவில்லை அந்த அவர் சொன்னார்கள் ஒரே ஒரு இருந்துச்சு என்ன சொல்லுங்கப்பா என்ன என்ன ராஜான்னு சொல்லாதீங்க சொல்லுங்க என்று சொல்லாதீங்க என்ன அப்து என்று சொல்லுங்க என்ன இந்த என் வாழ்ற ஒரு தலைவன் என்ன அடிமை என்று சொல்லுங்க சொல்ல சொல்லியிருப்பான் பாருங்களா பேருமட கேளிக்க சொல்லியிருப்பார் கடைசி நேரத்தில் சொன்னாங்க திருவிழா நடத்தப்படுற இடமா இருக்கக்கூடாது மக்களே ஈசபுனு மரியத்தை எப்படி வரம்பு மீறி புகழ்ந்தீர்களோ அப்படி நீங்கள் என்னை புகழக்கூடாது சாகரத்துக்கு முன்னாடி செல வைக்கிறான் சாகரத்துக்கு முன்னாடி செல வைக்கிற இடத்தை சொல்றான் அருமை அலைகி சலாத்து எல்லாருக்கும் சொல்ல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு நான் அல்லாஹ்வுடைய அடிமை எப்ப சொன்னாலும் அப்து நான் எஜமானன் இல்லை நான் மலிக்கு இல்லை நான் ராஜா இல்லை இந்த நபி ஆபுத் ஒரு தலைவனை காட்டுங்க பார்ப்பேன் இப்படி ஒரு தலைவனை காட்டுங்க பார்ப்போம் என்ன அடிமன்று சொல்லுங்கண்டு எனக்கு பேரை கூப்பிடல பட்டியலை கூப்பிடல என்ன விழாவை சொல்லலை என்னை வரவேற்க நீங்களாம் மனுஷனான்னு கேட்குறவங்க இருக்கிறாங்க எல்லாருடைய சகாதத்து களிமா ஆபுது வர சொல்லுகும் அல்லா அப்படி இல்லை அவர் எதையுமே எதிர்பார்க்கல ஆ ஆகுனா இருந்தார் நிறைய தேவை இருந்துச்சு நிறைய இதாக்கினார் அல்லா கல்புளைந்து உலகத்தை எடுத்துட்டான் அது லேசி இல்லை சகோதரர்களே பேசுகிற எனக்கும் கேட்குற உங்களுக்கும் நாளைக்கு வராது அது அது லேசியே இல்லை